இவங்க என்ன வாய்ஸ் எல்லாம் மாற்ற சொல்றாங்க அப்படின்னு. And we all had our own fan moments because நான் நரேஷ் அவர் வரும்போதே சொன்னேன், யோ பெரிய ஃபேன் நாங்கள், so very happy he sang on the song. So I am very happy that this this whole team is very talented. Of course Ammu, நான் உங்ககிட்ட சொன்னேன் மேலே வந்த she looked amazing on screen. Thank you so much to have accepted, அவர் மகேஷ் சொன்ன மாதிரி, to act with a new team, it's amazing. அவங்க ஜோசப் அண்ட் முத்து பத்தி சொல்லன்னா அப்புறம் திட்டுவாங்க. அவர் பக்கத்துலயே வேற உட்காந்துட்டு இருந்தாங்க, நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க யார் யார் பத்திலாம் சொல்லலைன்னு.
சபரி மணிகண்டன் இயக்கத்தில் எஸ் ஸ்பாட்லைட் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் ஜி we Prakash Kumar மற்றும் நரேஷ் ஐயர் பாடியிருக்கும் பாடல் செகண்ட் சான்ஸ். இந்த படத்தினுடைய ஆல்பம் சாங்கை கவி பேரரசு வைரமுத்து பாடலுக்கு வரிகளை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு ஸ்ரீ. இதுல அம்மு அபிராமி, மகேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க.
இந்த டீமோட ஹீரோ தான் என்னை இன்வைட் பண்ணார் மகேஷ். எனக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு ஈவெண்ட்டில் மீட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு கடின உழைப்பாளி, எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருப்பாப்புல, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு அந்த ஒரு வெறியோட இருப்பாப்புல. இவருடைய தூக்குத்துறை நான் பார்க்கல, பட் இந்த இது பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரமேஷ். சில இதெல்லாம் பார்த்தா கார்த்தி என்ன ஞாபகம் வந்துச்சு எனக்கு எனக்கு So all the very best. Ammu Abirami பற்றி சொல்லவே தேவையில்லை, அவங்க ஒரு எக்ஸ்பிரஸ் கியூன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். நான் ரெண்டு மூணு ஈவெண்ட்டில் நானும் அவங்களும் போயிருக்கோம். அப்போ நான் பர்சனலாக நான் நோட் பண்ணது என்னென்னா, அவங்களுக்கு ஹியூமர் சென்ஸ் நிறையா இருக்குங்க. ஆமாம், ஒரு பெரிய டைரக்டர்ஸ் யாராவது நீங்கள் ஹியூமர் சப்ஜெக்டில் வேணால் அம்முவை வந்து நீங்கள் நினச்சி எழுதலாம்னு நினைக்கிறேன். இப்போ வரும்போது என்னங்க லேட் ஆகிடுச்சு, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்கள் தானேங்க ஹீரோயின் கேட்டாங்க. ப்ரோ நான் தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை இந்த மாதிரி சும்மா கவுண்டர் கொடுத்தாங்க. அந்த அந்த எக்ஸ்பிரஷன், அந்த அந்த ஹியூமர் சென்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி கோயம்புத்தூர் ஒரு ஈவெண்ட்டில் வந்தப்போ கூட ஒரு பெரிய ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன், பய நல்லா பெரிய லெகங்கா மாதிரி போட்டுட்டு அவங்க ஃபேஷன் ஷோ வரணும், அதெல்லாம் பண்ணணும், இருந்தாலும் ஒரு டென்ஷன் இருக்குது. அழகாக வந்து எல்லாத்தையும் சிரிக்க வச்சு ஒரு பெரிய ஒரு கேலப்பேங் கேலப்பிங் ஆக்கிட்டு போனாங்க. ஸோ டைரக்டர்ஸ் அம்மு அபிராமி வந்து சூப்பராக சூப்பராக வந்து அவங்க ஹியூமர் பண்ணுவாங்க. அண்ட் டிரெக்டர் நான் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி பார்த்தேன், யாருன்னே தெரியாமல் வேற ஒரு ப்ரொடியூசர் தினேஷ் மீட் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்ததுக்கப்புறம் சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஐடியா வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. என்னன்னா இது ரொம்ப எனக்கு வந்து என்னன்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி சிந்திச்சு செயல்படணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம டே டு டே லைஃப்ல எல்லாருக்குமே ச்சே இதை நம்ம பேசாம இருந்திருக்கலாமே, இல்லை இதை நம்ம சொல்லியிருக்கலாமே, அந்த யோசிச்சு செயல்படுறதுக்கான விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு அந்த ஆரம்பத்தில் இவன் யார் ஷார்ட் டெம்பரா, இவன் கிரிமினலா, அது மட்டும் தான் எனக்கு கன்வே ஆகலை. மற்றபடி அமேசிங், அந்த எடிட்டிங் சூப்பராக இருந்தது, உங்கள் ஐடியா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை படமாகவே பண்ணலாம்.
இது இந்த கான்செப்டை இந்த டீமை வந்து என்கரேஜ் பண்ண ப்ரொடியூசருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிங்க. இது பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இங்க இண்டஸ்ட்ரியில டிஜிட்டல் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஈஸியாக ஃபிலிம் மேக்கர் ஆயிடுறாங்க. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில நிறைய கோ டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கஷ்டப்பட்டவங்களாம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களால பொருளாதார ரீதியாகவே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியல, ஒரு ஆல்பம் பண்ண முடியல. அப்படி இருக்க சூழல்ல நீங்கள் பண்ணுறது it's big thing. நீங்களும் பெரிய படம் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நான் வாழ்த்துறேன். அண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க, ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. ஆல் இந்த படத்தில் இது வைரமுத்து சார் பற்றி சொல்ல தேவையில்லை. G V Prasad, Naresh, music sir, music super sir. ஒரு மெலடியாகவும் இருக்குது, ஒரு பீட் ஃபுல்லாகவும் இருந்தது, ஒரு மாதிரி ரிதமிக்காக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம ஒரு அழகாக கேட்குற ஒரு மூடு, அதுக்குள்ள ஸ்டோரி. நரேஷ் சார் சொல்லவே தேவையில்லை. எவ்ரி ஒன் எல்லாருமே அவங்க வேலையை சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். இதே டீம் செகண்ட் சான்ஸ் வந்து படமாக வரணும். ஸ்ரீதர் மாஸ்டர் சார் சார் பின்னிட்டீங்க. அவர் அவரை சொல்லியிருக்காரு, நான் ஜோடியில நல்லா ஆடிருக்காரு, இதில் நல்லா பர்ஃபெக்டாக மூவ்மெண்ட்ஸ் பண்ண வச்சிருக்கீங்க. நான் சொல்ல தேவையில்லை, எல்லாருமே சூப்பராக பண்ணிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த மீட்டிங் நம்ம படத்தோட சக்ஸஸ் மீட்டிங்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இது லிட்ரலாக was a Saturday evening conversation. மகேஷை meet பண்ணும்போது, you know we common friends மூலமாக we were just talking, oh மீடியாக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமா, because எங்களுக்கு சுத்தமாக கனெக்ஷன் இல்லை இன் this industry. சரி, என் பிடிச்சிருந்தது இந்த short film. So we asked பண்ணலாமா இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராஜெக்ட்னு. So huge thanks to Mahesh to start with, because அவர் ரொம்ப ரியலிஸ்டிக்காக ஒன்று சொன்னார், நீங்கள் பேபி ஸ்டெப்ஸ் எடுங்க, லைக் ஒரு இவ்வளோ போட்டிங்கன்னா இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, லைக் you know let's அந்த இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் ஒரு லேமன் டேர்ம்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போன்னு. அப்போ மகேஷ் சொன்ன சில விஷயங்கள் தான், என்கிட்ட டீம் இருக்கு, இவங்க தான் heroine, he was very sure, Ammu அபிராமியை போய் கேட்கலாம், நான் அவங்க அப்பா கிட்ட கதை சொல்ல போறேன். So let's you know let's make sure this is the team. Sabari தான் டைரக்டர், ஸ்ரீபி தான் மியூசிக், இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக எனக்கு இதுதான் வேணும் இப்படி தான் வேணும்னாரு. அஃப்கோர்ஸ் எனி ப்ரொடியூசருக்கு ஒரு கொஞ்சம் ஓ இவ்வளோ பண்ணணுமா இவ்வளோ செலவு பண்ணணுமான்னு நர்வஸ் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டை அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வைரமுத்து லிரிக்ஸ் அமிச்சாங்க, சுத்தமா எனக்கு புரியவே இல்லை, இது எப்படி நீங்க ஆல்பமா எடுக்க போறீங்க. நான் கேட்டேன் அவர்கிட்ட, இது how does this work, இதை பார்த்தா கதை இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு. அப்புறம் திருப்பி ஒரு அடுத்த கட்டு அனுப்புவாங்க, அதுல நாங்க ஏதாவது கரெக்ஷன் சொல்லுவோம், இதுல ஜிவி பிரகாஷ் வாய்ஸ் இப்படி இருக்கே, நரேஷ் ஐயர் வாய்ஸ் இதுல இப்படி போடலாமான்னு. அப்பதான் யார் ஸ்ரீபிலாம் எவ்வளவு தடவை என்ன திட்டினாருன்னு தெரியல, இவங்க என்ன வாய்ஸ் எல்லாம் மாத்த சொல்றாங்க அப்படின்னு. And we all had our own fan moments, because நான் நரேஷ் ஐயர் அவர் வரும்போதே சொன்னேன், யோ பெரிய ஃபேன் நாங்க, so very happy he sang on the song. So I am very happy that this this whole team is very talented. Of course Ammu, நான் உங்ககிட்ட சொன்னேன் மேலே வந்த she looked amazing on screen. Thank you so much to have accepted, அவர் மகேஷ் சொன்ன மாதிரி to act with a new team, it's amazing.
அவங்க ஜோசப் அண்ட் முத்து பத்தி சொல்லன்னா அப்புறம் திட்டுவாங்க. அவர் பக்கத்துலயே வேற உட்காந்துட்டு இருந்தாங்க, நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க யார் யார் பத்திலாம் சொல்லலைன்னு. But thank you so much. என்ன இருந்தாலும் நீங்க அவர் ஸ்ரீதர் மாஸ்டர் ஸ்டெப்ஸை கட் பண்ணியிருக்க தேவையில்ல அவ்வளோ. பா அது பார்த்துக்கோங்க அவரை கொஞ்சம். பட் ரொம்ப அழகா வந்திருந்தது. லைக் சார், நான் ஒவ்வொரு கட்டும் பார்க்கும்போது ஐயோ இல்லை என்ன இருக்குது எனக்கு ஒரு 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 மிடில் பார்க்கும்போது கொஞ்சம் புரியல. But the final version is very good. We are very happy. Thank you so much. Um, saving the uh, you know uh, best for the last, uh, Sabri, I think uh, we met a couple of times. ஒவ்வொரு டைமும் அவர் ஒரு பேஷனோட ஒரு அது அவர் பேசும்போது தான் எனக்கு அது மேலே ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்தது. அவர் வந்து Sabari was very very confident. இது இப்படி தான் இருக்கணும், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவர் தான் முக்கால்வாசி கன்வின்ஸ் பண்ணாரு. So again thank you. And again இங்கே இருக்க நிறைய கெஸ்ட் எனக்கு தெரியாது personally, but thank you so much for coming. Like they said, it means a lot that you're, you know, you're here supporting them. So thank you so much. Um, of course, uh, the music, Sribi சொன்ன மாதிரி இன்னைக்கு தான் நான் அவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். I've never seen him, but I've heard your music a lot of times. ரிப்பீட்ல கார்ல போகும், அது ஒரு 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 சிலபலும் கேட்டிருக்கோம். It's come out really well. Thank you. Uh, I'm a very happy producer today. Thank you so much. And um, press, please support பண்ணுங்க. It's a new, you know, fresh team. Thank you so much for being here. Again, thanks.